காசி நகரம், அங்குள்ள மக்கள் ஒரு காலத்தில் உணவை தெய்வத்தின் வரம் என்று நினைத்தவர்கள். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து குறை சொல்றதை கண்டுபிடிக்கிறாங்க. சமைக்கிறவங்க எல்லோ எவ்வளோ நல்லா சமைச்சாலுமே அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமாக இருக்குது, இதில் உப்பு குறைவு, இந்த சாதம் நேத்திக்கு மாதிரி வேகலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் குறை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. உணவு சரியாக இருந்தாலும் சரி, மனசு சரியில்லை என்றால் அதில் எதுவுமே சரியாக தெரியவில்லை. இந்த மாற்றத்தை பார்த்த Annapurna தேவி, உணவுக்கு ஆன உண்டான தெய்வம், அவங்க வந்து ஒரு நாள் அமைதியாக காசி வீதிகளில் நடந்து வராங்க. அவங்க கையில ஒரு வந்து பொன் கிண்ணம் இருக்கு. ஒளி வீசும் அந்த கிண்ணத்தை பார்த்த மக்கள் கூட்டமாக சூழ்ந்தனர். தேவி, இதுல என்ன இருக்குன்னு காட்டுங்க அப்படின்றாங்க எல்லாரும் ஆர்வமா. உடனே தேவி வந்து மெதுவாக வந்து அந்த கிண்ணத்தை மூடியை வந்து ஓப்பன் பண்றாங்க. பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒண்ணுமே இல்லை, காலியா இருக்கு. அதை பார்த்த உடனே வந்து மக்கள்லாம் அதிர்ச்சி ஆயிட்டு, என்ன ஒண்ணுமே இல்லை, எங்களை இப்படி ஏமாத்திட்டீங்களே, இதுல என்ன இருக்கு? அப்ப பார்த்தா ஒண்ணுமே இல்லை, காலி கிண்ணத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து தேவி வந்து சிரிச்சுட்டே சொல்றாங்க, உங்களின் உள்ளம் இந்த காலி கிண்ணம் போல தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் வந்து குழப்பத்தோட ஒருவருக்கொருவர் பாக்குறாங்க. அப்புறம் திருப்பி வந்து Annapurna தேவி சொல்லிட்டே இருக்காங்க, உங்க மனம் வந்து நன்றியுணர்வால் நிரப்பப்படாம எரிச்சல், எதிர்பார்ப்பு, பெருமையால் காலியாக இருந்தால் அந்த மனமே இந்த கிண்ணம் போல ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மனதுக்கள் வந்து எவ்வளவு ருசியாக உணவை சமைத்து வைத்தாலும் இந்த மாதிரியான எண்ணங்கள்னால அந்த ருசி வந்து குறைஞ்சிரும், அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மக்கள் அவங்களோட தவறை வந்து உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போது தேவி அந்த காலியான கிண்ணத்தில் தன்னுடைய தெய்வீக உணவை ஒரு கரண்டி போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த உணவின் மணம் வீதி எங்கும் பரவுகிறது. மக்களின் முகத்தில் இருந்த கோபம் கரைந்து அதிர்ச்சி நிம்மதியாகி இதயம் மெதுவாக நெகிழ்ந்தது. தேவி வந்து ஒரே ஒரு சொன்னதா சொன்னாங்க, நன்றியுணர்வு இல்லாத உணவு உணவே இல்லை. நன்றியுடன் எடுத்த முதல் வாய் அதுவே ருசியின் ஆரம்பம். உணவே அன்பு, அன்பு அமைதியான மனதில் தான் ருசிக்கும் அப்படின்னோடனே அந்த ஊர் மக்கள் வந்து எல்லாரும் பழைய நிலைக்கு உணவோட ம மகிமையை வந்து உணர்ந்து அன்னிலிருந்து எந்த குறையும் சொல்லாமல் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இன்றைக்கி வந்து வீட்டில் சமைக்கிறதோ வெளியில் சாப்பிட்றதோ சரி, இதில் வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு டெய்லியும் வந்து நம்ம வந்து ஃபீட்பேக் தான் கொடுக்குறோமே தவிர அதை வந்து எதுக்காக சாப்பிட்றோம், அந்த வந்து சமைச்சவங்களுக்கான ஒரு அப்ரிசியேஷன் அதெல்லாம் நமக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. அமைதியான மனம் இருந்தால்தான் உணவின் உண்மையான ருசி தெரியும். நன்றியை உணரும் போது எந்த உணவும் சிறப்பாக மாறிவிடும். எதையாவது குறை கண்டுபிடிக்க முயற்சிக்கிற மனம் எப்போதுமே காலியாகத்தான் இருக்கும். ஆனால் நன்றி சொல்கிற மனம் எப்போதுமே நிறைந்தே காணப்படும்.